உலகெங்கிலும் வாழும் அன்புத் தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்று அக்டோபர் 28 செவ்வாய்க்கிழமை. இந்த மகா மங்களகரமான திருநாளை யாழ்ப்பாணம் Maviddapuram கந்தசுவாமி கோவிலில் அருள் பாலிக்கும் முருகப்பெருமானின் ஆசியுடன் தொடங்குங்கள். இன்று கந்தசஷ்டி விரதத்தின் மகுடம் வைத்தாற்போன்ற ஒரு நாள். 6 நாட்கள் விரதம் இருந்த லட்சக்கணக்கான பக்தர்களின் விரதம் இன்று நடைபெறும் திருக்கல்யாண வைபவத்துடன் இனிதே நிறைவடைகிறது. உங்கள் விரதம், உங்கள் வேண்டுதல்கள், உங்கள் தவங்கள் அனைத்தும் நல்லூர் கந்தனின் அருளால் இன்று நிச்சயம் நிறைவேறும். இன்றைய நாள் மதியம் வரை அமிர்த யோகமும் மதியத்திற்கு மேல் TripushkaraYogam உம் இணைந்த ஒரு அற்புதமான நாள். நீங்கள் செய்யும் நற்காரியங்கள் இரட்டிப்பு பலன்களைத் தரும். இனி இன்றைய பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். இன்று ஐப்பசி 11 காலை 8 மணி வரை சஷ்டி திதி, அதன் பிறகு சப்தமி திதி தொடங்குகிறது. மதியம் 3:45 வரை பூராடம் நட்சத்திரம், அதன் பிறகு உத்திராடம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரங்கள்: சுபமான காலம், அமிர்த காலம் காலை 10:28 முதல் மதியம் 12:13 வரை. அபிஜித் காலம் காலை 11:29 முதல் மதியம் 12:15 வரை. இன்றைய அசுப நேரங்கள்: இராகு காலம் மதியம் 2:46 முதல் மாலை 4:13 வரை. யமகண்டம் காலை 8:59 முதல் 10:25 வரை. குளிகை காலை 11:52 முதல் மதியம் 1:19 வரை. இன்றைய சூலம்: இன்று சூலம் வடக்கு திசை. பரிகாரம் பால். இன்றைய மிக முக்கிய ஜோதிடக் குறிப்பு: இன்று ரிஷப ராசிக்கு சந்திராஷ்டமமாகும். கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் நட்சத்திர அன்பர்கள். ஆனால் இன்று ஒரு மங்களகரமான திருக்கல்யாண நாள். அதனால் ரிஷப ராசி அன்பர்கள் பெரியதாக கவலைப்பட வேண்டாம். உங்கள் பேச்சில் சற்று கவனமும் செயல்களில் நிதானமும் இருந்தால் மட்டும் போதும். இந்த நாளை நீங்கள் வெற்றிகரமாக கடக்கலாம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேஷம், உங்களின் நம்பிக்கை இன்று மலரைப் போல மலரும். பணப் பரிவர்த்தனை விடயங்களில் மட்டும் சற்று கவனமாக இருந்தால் மற்றவை அனைத்தும் உங்களுக்குச் சாதகமாகவே அமையும். நாளின் பிற்பகுதியில் குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்தி வந்து சேரும். உங்கள் துணை மூலம் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சி கூடும். ரிஷபம், நீங்கள் விரும்பிய கனவு இன்று நிறைவேற வாய்ப்புள்ளது. மற்றவர்களுக்காக அதிகம் செலவு செய்வதற்கு முன் சற்று யோசியுங்கள். உங்கள் வீட்டுச் சூழ்நிலையில் ஏதேனும் மாற்றங்கள் செய்தால் அனைவரின் ஒப்புதலையும் பெறுவது நல்லது. வேலையில் உங்களுக்குச் சாதகமான நாள். பொறுமையே பெருமை. மிதுனம், வெறும் கற்பனை மட்டும் செய்யாமல் யதார்த்தத்தில் உங்கள் எண்ணங்களை செயல்படுத்த வேண்டிய நாள். உங்கள் முயற்சிகளுக்கு இன்று வெற்றி கிடைக்கும். உங்கள் பிள்ளைகளால் நீங்கள் பெருமைப்படுவீர்கள். வேலையிடத்தில் சக ஊழியர்களுடன் பேசும்போது மட்டும் வார்த்தைகளில் நிதானம் தேவை. கடகம், இன்று உங்களுக்கு மன அமைதியும் டென்ஷன் இல்லாத ஒரு நாளாகவும் அமையும். நீதிமன்றத்தில் ஏதேனும் விடயங்கள் நிலுவையில் இருந்தால் இன்று அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்புள்ளது.
உங்கள் அறிவுத் தாகத்திற்கு புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். இன்று உங்கள் தொடர்பு கொள்ளும் திறமைதான் உங்கள் பலம். சிம்மம், நீங்கள் இன்று மற்றவர்களின் உணர்வுகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்துங்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் ஜாலியாக நேரத்தைச் செலவிடும் வாய்ப்பு கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்படும். நீங்கள் திட்டமிட்ட வேலைகளில் மட்டும் சிறிய தாமதம் ஏற்படலாம், ஆனால் நிச்சயம் முடிந்துவிடும். கன்னி, இன்று குழந்தைகளுடன் விளையாடுவது உங்களுக்கு அற்புதமான மன மகிழ்ச்சியை கொடுக்கும். நீங்கள் செய்த முதலீடுகளிலிருந்து இன்று பயனடைய வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் ஒரு ரகசியச் செய்தி உங்களை ஆச்சரியப்படுத்தலாம், அது நல்லதிற்கே. வேலையில் உங்கள் ஆற்றல் இன்று சிறப்பாக வெளிப்படும். துலாம், பிஸியான வேலையிலும் உங்கள் உடல் நலம் இன்று நன்றாக இருக்கும். ஆனால் பணம் உங்கள் கையில் அதிகம் தங்காது. சேமிப்பதில் சில கஷ்டங்கள் வரலாம். அதனால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். நீங்கள் மற்றவர்களுக்குச் செய்யும் தன்னலமற்ற சேவை உங்களுக்கு மகிழ்ச்சியைக் கொண்டு வரும். வேலையிடத்தில் உங்களின் எதிரிகளும் இன்று பணிந்து போவார்கள். விருச்சிகம், இன்று நீங்கள் சற்று ஓய்வெடுக்க வாய்ப்பு கிடைக்கும் நாள். நாளின் பிற்பகுதியில் உங்கள் நிதி நிலைமை மேம்படும். வேலையில் நீங்கள் அதிக கவனம் செலுத்துவதால் குடும்பத்தின் தேவைகளையும் சற்று கவனிப்பது நல்லது. காதல் மனநிலையில் இருப்பீர்கள். உங்கள் துணைக்கு ஸ்பெஷலாக எதையாவது செய்யுங்கள். தனுசு, வாழ்க்கையை அனுபவிக்க உங்கள் ஆர்வத்தை வெளிப்படுத்துங்கள். உடல் மற்றும் மன நலனை மேம்படுத்த யோகா போன்ற விடயங்களில் கவனம் செலுத்துங்கள். இன்று சில சவால்களை சந்தித்தாலும் உங்கள் யதார்த்தமான அணுகுமுறையால் அதை வெல்வீர்கள். உங்கள் ரகசியங்களை மற்றவர்களிடம் பகிர வேண்டாம். மகரம், உணர்வுகளை கட்டுப்படுத்தி தேவையற்ற அச்சத்தை போக்க வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தில் இன்று திடீரெனச் சிறிய பின்னடைவு வரலாம். கவனமாக இருங்கள். பங்குச்சந்தை போன்ற விடயங்களில் இன்று புதிய முதலீடுகளைத் தவிர்ப்பது நல்லது. உங்கள் சகோதரியின் பாசம் உங்களை இன்று ஊக்குவிக்கும். கும்பம், உங்களின் நம்பிக்கை இன்று வாசனை திரவியம் போல மலரும். வெளிநாட்டில் உள்ள உங்கள் நிலத்தை இன்று நல்ல விலைக்கு விற்க வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு லாபம் தரும். குடும்பத்தில் பேசும்போது மட்டும் தேவையற்ற வாக்குவாதங்களைத் தவிர்த்து அன்பாகப் பேசுங்கள். இன்று உங்கள் வேலையை உங்கள் மேலதிகாரி பாராட்டக்கூடும். மீனம், இன்று சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். எனவே அமைதியாக இருப்பது நல்லது. உங்கள் புதுமையான ஐடியாக்கள் மூலம் கூடுதல் பணம் சம்பாதிக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் உள்ள பெண்களின் ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் தேவை. இன்று கூட்டு முயற்சிகளில் பார்ட்னர்ஷிப் ஈடுபட வேண்டாம். இரவில் வாகனம் ஓட்டும்போது அதிக கவனம் தேவை. இன்றைய ராசி பலன் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த மகா மங்களகரமான திருக்கல்யாணத் திருநாளில் கந்தசஷ்டி விரதம் இருந்த உங்கள் அனைவரின் வேண்டுதல்களும் நிறைவேற அந்த நல்லூர் கந்தனின் ஆசிகள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். நாளைய ராசி பலன்களுடன் மீண்டும் சந்திப்போம். எங்கள் தமிழ் முரசு சேனலை பின்தொடர்ந்து தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.